எல்லாருக்கும் வணக்கம். ஜாலி ரிவ்யூவில் இப்போ நாம் பார்க்க போகிற படம் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரோட game changer. Ram Charan, Kiara Advani, S J Surya, Brahmanandam, Sunil, முக்கியமாக நம்ம அங்காடி தெரு அஞ்சலி நடிச்சிருக்கிற படம். ஒரு சீஃப் மினிஸ்டரு பாதி ராத்திரியில் மயக்கம் போட்டு உழறாரு. விட்டா எங்கே மண்டையை போட்டுட போகிறாருன்னு அவசர அவசரமாக அள்ளி போட்டுக்கிட்டு ஆம்புலன்ஸில் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போகிறாங்க. போகிற வழியில் ஒரு பாலத்தில் நடு சென்டரில் ஒரு கண்டெய்னர் லாரியே கவுந்து விழுற அளவுக்கு பெரிய ஓட்டை விழுந்துருது. அவங்களால அவசரத்துக்கு ஆஸ்பத்திரிக்கு போக முடியல. கொஞ்சம் இரு, இந்த மாதிரி அவசரத்துக்கு ஆஸ்பத்திரிக்கு போக முடியாமல் டிராஃபிக் ஜாம் ஆகிற சீனு சங்கர் டைரக்ஷன் பண்ண நண்பன் படத்துலேயே ரெண்டு முறை வருதுன்றீங்களா? பரவாயில்ல விடுங்க. பொதுவாக ஒருத்தன் மண்டையை போட்டு டெட் பாடி ஆனதுக்கப்புறம் தான் நாலு பேர் தூக்கிட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த முதலமைச்சர் உயிரோடு இருக்கும்போதே நாலு பேர் அலக்கா தூக்கிக்கிட்டு ஆஸ்பத்திரியில் எடுத்துகிட்டு போய் ஐசியூவில் படுக்க வைக்கிறாங்க. ஐசியூவில் படுத்துட்டு இருக்கிற அந்த அப்பாவுக்கு ரைட் சைடில் ஒரு மகனும் லெஃப்ட் சைடில் ஒரு மகனும் நின்றுக்கிட்டு ஐயோ அப்பா ஐயோ அப்பான்னு அழுதுட்டுருக்காங்க. விட்டா நாக்கில் அலகு குத்திக்கிட்டு அந்த அலகுலேயே திருவாரூர் தேரை சிங்கிளாலாம் இழுப்பாங்க போல். திருவாரூர்னோன்னா நீங்கள் வேறு எதையாவது லிங்க் பண்ணிக்காதீங்க, ஆசியாவிலேயே பெரிய கனமான தேர் அதுதான்றதுக்காக சொன்னேன். ஆமாம், இந்த பசங்க ரெண்டு பேரும் அப்படி அழுகுறானுங்களே, அப்பா மேலே அவ்வளோ பாசமான்னு கேட்குறீங்களா? அப்பா எப்போ சாவாருன்ற ஒரு ஆவல்ல அழுகுறாங்க. ஆனால் அதிர்ஷ்டவசமாக அவர் பொழைச்சிக்கிறார். எவன்டா அந்த ஓட்ட மேம்பாலம் கட்டுறதுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்தவன், கூப்பிட்றா அவனை அப்படின்னு கூவுறாரு. இந்த நர்சரி பசங்கள்லாம் நான் தான் மிஸ் அப்படின்னு கை தூக்குவாங்கல்ல, அந்த மாதிரி அவரோட மூத்த மகன் நான் தான்ப்பா அந்த கான்ட்ராக்டை கொடுத்தேன் அப்படின்னு கையை தூக்குறாரு. இப்போ அவங்களோட பார்ட்னர்ஷிப் பர்சன்டேஜ்லாம் ரொம்ப மாறி போச்சாம். கவர்மெண்ட்டு ஒரு ரோடு போகிறதுக்கு நூறுரூபா சாங்ஷன் பண்ணாங்கன்னா அதில் எழுபத்தஞ்சு ரூபா அரசியல்வாதிக்கான், பதினஞ்சு ரூபா அதிகாரிகளுக்கான், மீதி இருக்கிற பத்து ரூபாயில் தான் வேலை நடக்குதாம். பத்து ரூபா பாலம் எப்படி இருக்கும்? அப்படி தான் இருக்கும். அங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் நம்ம ஹீரோ Ram Charan ட்ரெயினில் வந்துட்டுருக்காரு. அப்பா அவரால் பாதிக்கப்பட்ட வில்லன் ஒருத்தன் அவரை கொல்றதுக்காக அடியாளுங்களை அனுப்புகிறான். இந்த மாதிரி ஏற்கனவே பல படங்களில் சீன் வந்திருக்கா, பரவாயில்ல விடுங்க. நம்ம ஹீரோ Ram Charan ட்ரெயின்லேருந்து டைவ் அடித்து டாட்டா காமிச்சு ட்ரெயின் அமுச்சு வச்சுட்டு அவங்க கூட ஃபைட்டிங் பண்ணுறாரு. அதே மூடோட அதே பாடி லாங்குவேஜோடு வந்து ஒரு டான்ஸும் ஆடுறாரு. ஐயோ தெரியாமல் குண்டூர் மசாலா மாதிரி ஒரு படத்தில் மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு பயம் வருதா? ஆரம்பத்திலே பயந்தா எப்படி? அப்புறம் எப்படி நீங்கள் ரெண்டே முக்கால் மணி நேரம் படம் பார்ப்பீங்க? Ram Charan நல்லா படித்து ஐபிஎஸ் ஆகுறாரு. ஆனால் அது அவர் காதலிக்கு பிடிக்கல. அதனால் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படித்து ஐஏஎஸ் ஆகுறாரு. கலெக்டர் ஆகி அந்த ஊருக்கு வராரு. வந்த உடனே ஊரில் இருக்கிற திருட்டு பசங்களெல்லாம் கூப்பிட்டு இனிமேல் நீங்கள் பண்ணுற திருட்டு வேலையெல்லாம் நிறுத்தணும் அப்படின்றாரு. தளபதி படத்தில் வர மாதிரி இருக்கா?
சரி விடுங்க. திருட்டு பசங்கன்னா இந்த பிட் பாக்கெட் அடிக்கிறவன், செயின் அறுக்கிறவன் அப்படி இல்லை. எல்லாமே வெள்ளை வேஷ்டி, வெள்ளை சட்டை, கோட்டு சூட்டு போட்ட ஒயிட் காலர் திருடனுங்க. அவனுங்க எப்படி நிறுத்துவானுங்க? அதில் ஒரு முக்கியமான திருடன் மந்திரியோட அல்லக்கை. அவருக்காக ஊரில் இருக்கிற ஆற்றுலலாம் மணலை அள்ளிட்டு இருக்கான். விஷயம் மந்திரியோட காதுக்கு போகுது. அவர் பயங்கர காண்டா வர்றாரு. ஆக நம்ம கலெக்டர் கதாநாயகனுக்கும் மந்திரிக்கும் நடக்கிற மோதல்கள் கடைசியில் யார் ஜெயிச்சாங்கன்னு கதை போகுது. நம்ம கதாநாயகன் Ram Charan பயங்கரமான கோவக்காரு. யாராக இருந்தாலும் எடுத்தோன்னா கை நீட்டி அடிச்சிடுவார். அவரை காதல் பண்ணுற Kiyara Advani, சச்சா இதெல்லாம் தப்பு, அப்படி யாரையும் அடிக்கக்கூடாது, உனக்கு ஏன் இவ்வளோ கோவம் வருது, உன் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நான் சில பல டெக்னிக்களை சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லித்தராங்க. இதே மாதிரி சீன ரட்சகன் படத்தில் வருதா? அட போங்க நீங்கள், உங்களுக்கு இவ்வளோ ஞாபக சக்தி இருந்தால் பாவம் அந்த சங்கர் என்ன பண்ணுவார்? ஒவ்வொரு படத்துலையும் எப்படி அவரால் புதுசாக சீன் வைக்க முடியும்? அவர் நான் வச்சுக்கிட்டா வஞ்சனை பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் படம் கொஞ்சம் அப்படி இப்படி போனாலும் செகண்ட் ஹாஃபில் நம்மளை ஒரு மாதிரி மயக்கி படத்தை பார்க்க வச்சிடுறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் Ram Charan உம் அஞ்சலியும். டைரக்டர் சங்கர் பாட்டு சீன்லெல்லாம் மலைக்கு பெயிண்ட் அடிக்கிறது, ட்ரெயினுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுன்னு சில பிரம்மாண்டங்களை காட்டுவார். இந்த படத்தில் அதையெல்லாம் தாண்டி ஒரு பிரம்மாண்டமான சாங்கு கிளைமாக்ஸுக்கு முன்னாடி வருது. காமெடிக்கு சுனிலை நம்பியிருந்தால் கூட ஜெயராம் போகிற போக்கில் அடிக்கிற கமெண்ட்டுகள் நம்மளை சிரிக்க வைக்கிது. எஸ்ஜே சூர்யா பிரம்மாண்டமான படத்தில் ஒரு பிரம்மாண்டமான வில்லன். ஆனால் அடிக்கடி இந்த பழைய லாரியிலலாம் ஹார்ன் அடிப்பாங்கல்ல, பாம் பாம்னு, அந்த மாதிரி ஒரு மேனரிசம் பண்ணுறாரு. அதுதான் எதுக்குன்னு தெரில. பழைய படங்கள்லேருந்து பழைய சீன்களை கொஞ்சம் கூட சேஞ்ச் பண்ணாமல் வச்சுட்டு டைட்டிலில் மட்டும் GAME CHANGERனு வச்சா அது பயங்கர போங்கு இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த வீடியோவை பார்க்க சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.